சுவாமியே சரணமையப்பா. சபரிமலைக்கு மாலை போட்டு போகிற ஐயப்ப பக்தர்களுக்காக ஒரு முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. சபரிமலையில் மண்டல பூஜைக்காக நடை திறந்து இருபத்தஞ்சி நாட்களுக்கு மேலே ஆச்சு. ஆரம்பத்தில் சனி ஞாயிறு மட்டும்தான் வந்து கூட்டம் இருக்குன்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா வார நாட்களில் கூட கூட்டம் வந்து அலமோதுது. பக்தர்கள் சராசரியாக ஐந்து முதல் ஏழு மணி நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரிசையில் காத்துட்டு இருக்க வேண்டிய நிலைமை தான் இப்போதைக்கு இருக்குது. குறிப்பாக வந்து நடை சாத்தும் நேரத்தில் பக்தர்கள் வந்து பதினெட்டாம் படி ஏறி வந்தாலும் தரிசனம் கிடைக்காம பல மணி நேரம் பார்த்தீங்கன்னா காத்திருக்க வேண்டிய சூழலாம் இப்போதைக்கு இருக்குது. இதை சரி செய்ய தேவஸ்தானம் போர்டு அதிகாரிகளும் தந்திரியும் ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னென்னா, கோவில் நடை திறந்திருக்கும் நேரத்தை வந்து மாற்றிருக்காங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா மதியம் உச்சி பூஜை முடிஞ்சு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நடை சாத்துவாங்க. அதுக்கு பதிலாக இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா மதியம் ஒன்று முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் ராத்திரி பதினோரு மணிக்கு ஹரிவராசனம் பாடி நடை சாத்துவாங்க. ஆனால் இப்போ கூட்ட நெரிசலை சமாளிக்க இரவு பதினொன்னே கால் மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்னு அறிவிச்சிருக்காங்க. அதனால என்ன பலன்னு கேட்கலாம். பதினெட்டாம் படியில் ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பது பக்தர்கள் வந்து ஏறுவாங்க. இப்போ கிடைச்சிருக்க இந்த கூடுதல் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் மூணாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் வரைக்கும் கூடுதலாக சாமி தரிசனம் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவு வரப்போகுது. இனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. இதனால் ஐயப்பனை தரிசிக்க போகிற பக்தர்களாக இந்த நேர மாற்றத்தை மனசில் வச்சுட்டு உங்கள் பயணத்தை வந்து திட்டமிடுங்க. ஸோ மேலும் பல சபரிமலை அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஏற்கனவே சபரிமலைக்கு போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்தவங்க உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.